இஸ்ராயல் மக்களிடம் ஒரு விசுவாசம் இருந்தது அல்லது நம்பிக்கை இருந்தது. விசுவாசம் என்பதை விட நம்பிக்கை இருந்தது. நாங்கள் பாவம் செய்தால் அல்லது ஒரு இன்னல் நடந்தால் அது பாவத்தின் பிரதிபலிப்பு. நன்மை நடந்தால் அது நன்மைத்தனத்தின் பிரதிபலிப்பு. இன்றைய வாசகத்தில் ரெண்டு நிகழ்ச்சிகளை காட்டுகின்றார்கள். அந்த ரெண்டு நிகழ்ச்சிகளிலும் இயேசு அப்பட்டமாக சொல்கின்றார், இறந்து போன மக்கள் அவர்களது பாவங்களால் இறந்து போகவில்லை. அது ஒரு சாதாரண ஒரு நிகழ்ச்சி. இயேசு அருளப்பர் நற்செய்தியில் ஒரு குருடரை குணமாக்கும் முன்பு சீடர்கள் இயேசுவிடம் கேட்பார்கள், இவர் குருடராக பிறப்பதற்கு இவர் பெற்றோர் செய்த குற்றமா அல்லது இவர் செய்த குற்றம் காரணமா? அதற்கு இயேசு சொல்வார், இவர் செய்த குற்றமும் அல்ல, இது பெற்றோர் செய்த குற்றமும் அல்ல, மாறாக இவர் மூலமாக இறை மாட்சி வெளிப்பட வேண்டும் என்பதால் இவர் குருடராக பிறந்திருக்கின்றார். ஆகவே கிறிஸ்தவ விசுவாசத்திலே இக்கட்டுகள் வரும் பொழுது, கஷ்டங்கள் வரும் பொழுது, நமது வாழ்வில் ஏதாவது ஒரு குறை இருந்தால் அதன் மூலமாக இறைவனது மகிமையை வெளிப்படுத்தும் மக்களாக நாங்கள் வாழ அழைக்கப்படுகின்றோம். நம்ம மோயிசனை எடுத்துக்கொண்டால் எப்பொழுதுமே நம்ம மோயிசனை ஒரு பெரிய ஒரு தீர்க்கதரிசியாக பார்க்கின்றோம், ஒரு தலைவராக பார்க்கின்றோம். ஆனால் மோயிசனின் ஆரம்ப காலத்தில் இறைவன் மோயிசனை மிகவும் பக்குவமாக காப்பாற்றி வழிநடத்தி வந்தாலும் மோயிசன் ஒரு நிலையில் தனது கோபத்தால், கோபத்தை அடக்க முடியாத தன்மையால் பாவம் செய்கின்றார், தவறு செய்கின்றார். மோயிசன் பிறந்த காலத்திலே இஸ்ராயல் மக்களின் தலைச்சன் பிள்ளைகள், முதல் பேறு பிள்ளைகள் கொல்லப்பட வேண்டும் என்பது பார்வோனின் கட்டளை. இதெல்லாம் நமக்கு தெரிந்த கதை. அப்பொழுது அந்த மோயிசனை மோயிசனின் தாய் ஒரு குவளையில் வைத்து ஆற்றில் இறக்கி விடுகின்றார். இறைவன் அவரை காப்பாற்றுகின்றார். காப்பாற்றினது மட்டுமல்ல, அவருக்கு தேவையான அனைத்து நலன்களையும் பயிற்சிகளையும் அரண்மனையிலிருந்து கிடைப்பதற்கு இறைவன் வழிவகுக்கின்றார்.
ஆனால் மோயிசன் ஒரு காலத்தில் ஒரு எகிப்தியரை கோபத்தினால் அல்லது பொறுமையின்மையால் கொன்று விடுகின்றார். நம்மெல்லாம் பார்க்கும் பொழுது மோயிசனை அந்த லெவலில் வச்சு பார்க்கும் பொழுது அவரது குற்றம் கூட நமக்கு ஒரு குற்றமாக தெரிஞ்சிருக்காது இல்லையா? கெட்டவனை தானே கொல்றாரு. அப்படி பார்த்து பார்த்து தமிழ் படங்களை நம்ம பழகிட்டோம்ல. ஹீரோ கொல்லலாம், வில்லன் கொல்ல முடியாது. ஆனால் மோயிசன் அந்த தவறினால் அவரே அந்த நாட்டை விட்டு வெளியே இருக்கின்றார். ஆனால் மீண்டும் இறைவன் அவரை வழி நடத்துகின்றார், மீண்டும் அழைக்கின்றார். இன்றைய வாசகங்களில் இரண்டு மரங்களை நாங்கள் பார்க்கின்றோம். ஒன்று எரியும் முட்செடி. போன வாரம் நம்ம இயேசுவின் தோற்ற மாற்றத்தை பற்றி சிந்தித்தோம். தோற்ற மாற்றத்தில் இயேசு எவ்வாறு தனது மகிமையை வெளிப்படுத்தினாரோ அந்த சீடர்களுக்கு, அதே போல இன்று அந்த எரியும் முட்செடியில், அல்லது இன்னொரு விதத்தில் சொல்லப்போனால் எரியாத எரியும் முட்செடியில், கருகாமல் எரியும் முட்செடியில் இறைவன் தனது மகிமையை மோயிசனுக்கு காட்டுகின்றார். அந்த மகிமையை காட்டும் இறைவன் தனது குணாதிசயத்தையும் மோயிசனுக்கு எடுத்து கூறுகின்றார். அவர் எப்படிப்பட்ட இறைவன்? அவர் இருந்த இறைவன் அல்ல, அவர் இருக்க போகின்ற இறைவன் அல்ல. It is not he was, it is not he will be, he is. I am who I am. அவர் இருக்கிற இறைவன் அப்படின்னு சொன்னால் அவர் வாழ்கின்ற இறைவன். நமது வாழ்வில் அவர் இருக்கின்றார், நமது வாழ்வில் அவரது பிரசன்னம் இருக்கின்றது. இறைவன் சொல்கின்றார் முதல் வாசகத்தில் மோயிசனுக்கு, மக்களின் கூக்குரல், மக்களின் செபம், மக்களின் ஆதங்கம், அவர்களது தேவை எனக்கு புரிகின்றது, எனக்கு கேட்கின்றது. ஆகவே அவர்களை மீட்பதற்காக நான் உன்னை அனுப்புகின்றேன். இந்த அனுப்பும் பொழுது ரெண்டு விடயங்களை அந்த அனுப்பப்படுகின்றவர், அந்த ஊழியர் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். ஒன்று, யார் அவரை அனுப்புகின்றார்?
இன்னொன்று, அனுப்பப்படுபவர் யார்? புரியுதா? யார் அனுப்புவது? இறைவன் அனுப்புவது. அனுப்பப்படுபவர் யார்? மோயிசன். மோயிசன் யார்? இறைவனால் அனுப்பப்படுபவர். ஆகவே இறைவனால் அனுப்பப்படுபவர் தனது விருப்பத்தையோ தனது வெறுப்புகளையோ அந்த பணியில் காட்ட முடியாது. இறைவனின் விருப்பு வெறுப்புகளை மட்டும்தான் அவர் தனது பணியில் காட்ட வேண்டும். ஏற்கனவே மோயிசன் ஒரு வாட்டி தனது விருப்பு வெறுப்புகளை காட்டி அந்த நாட்டிலிருந்து ஓடி வருகின்றார், தப்பி வருகின்றார். இப்பொழுது இறைவன் அவரை மீண்டும் தனது பணிக்காக, தனது மக்களை காப்பாற்றுவதற்காக மோயிசனை அனுப்புகின்றார். இன்னொரு விதத்தில் சொல்லப்போனால், இறை கனி கொடுக்கும்படி மோயிசனை இறைவன் அனுப்புகின்றார். அந்த கனி என்னவென்று சொன்னால், இறைவனை மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும், இறை ஊழியனாக மக்களோடு இருக்க வேண்டும், இறை அன்பை, இறை பராமரிப்பை, இறை பாதுகாப்பை மக்களுக்கு மோயிசன் கொடுக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக இறைவனது விசுவாசத்தை, இறைவன் மேல் உள்ள விசுவாசத்தை அவர் மக்களுக்கு கொடுத்தாக வேண்டும். இதுதான் அவரது பணி. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், மோயிசனை இறைவன் மிகவும் பக்குவமாக பாதுகாத்து வந்தார். நம்ம நற்செய்தி வாசகத்துக்கு வந்தால் நம்ம முதல் பகுதியை விட்டுருவோம். முதல் பகுதியை விட்டுட்டு ரெண்டாவது பகுதிக்கு வரலாம். ரெண்டாவது பகுதியில் ஒரு மரத்தை பற்றி சொல்கின்றார்கள். நிறைய நேரத்தில் நம்ம இதை கவனித்திருக்க மாட்டோம். அதனால் நான் மீண்டும் வாசிக்கின்றேன் உங்களுக்காக. இயேசு இந்த உவமையை அவர்களுக்கு கூறினார். ஒருவர் தம் திராட்சை தோட்டத்தில் அத்தி மரம் ஒன்றை வைத்திருந்தார். எங்க அத்தி மரம் வச்சிருக்கிறாங்க? எங்க? திராட்சை தோட்டத்தில். திராட்சை செடி மிகவும் பக்குவமாக வளர்க்கப்பட வேண்டிய ஒரு செடி, பாதுகாக்கப்பட வேண்டிய செடி. வேலியெல்லாம் போட்டு அதை பாதுகாக்கணும். அத்திமரம் அப்படி இல்லை. It's a rugged. எந்த இடத்துலையும் அது வளரலாம், எந்த இடத்துலையும் அது சர்வைவ் ஆகும், எந்த இடத்துலையும் அது பாதுகாப்பாக இருக்கும். ஆனால் இந்த நபர் என்ன செய்கின்றார்? தனது திராட்சை தோட்டத்தில் அந்த அத்தி மரத்தை வளர்க்கின்றார். அப்படின்னு சொன்னால் அந்த அத்தி மரத்தை எந்த விதமான பிரயோசனமும் இல்லாத அத்தி மரத்தை அவர் திராட்சை தோட்டத்தில் வளர்க்கின்றார் என்று சொன்னால் எவ்வளவு தூரம் அந்த அத்தி மரத்தை அவர் நேசித்திருப்பார். அந்த அத்தி மரத்தை வளர்த்து 3 ஆண்டுகள் காத்திருக்கின்றார். சாதாரணமாக சொல்லுவாங்க, ஒரு அத்தி மரம் கனி கொடுக்க 3 வருடங்கள் ஆகும். அந்த 3 வருடங்களுக்கு பிறகு அவர் வந்து கனியை தேடும் பொழுது கனியை காணவில்லை. இப்போ தோட்டக்காரர் என்ன நினைக்கின்றார்? 3 வருடங்கள் ஆகியும் இது கனி கொடுக்கவில்லை, ஆகவே இதை வெட்டி எறியலாம். அந்த நேரத்தில் ஒரு அசிஸ்டன்ட் தோட்டக்காரர் வாரார். உரிமையாளர் தோட்டக்காரர் என்று வச்சுக்கணும். அவர் சொல்கின்றார், 3 வருஷம் நம்ம அன்பு செய்து பாதுகாத்து வழி நடத்தி வந்திருக்கிறோம், இன்னொரு வருஷம் இன்னும் கொஞ்சம் உரம் போடலாம். அத்தி மரத்துக்கெல்லாம் பெருசாக உரம் போட மாட்டாங்க, ஆனால் அந்த உரமெல்லாம் போட்டு நம்ம வளர்க்கலாம். இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே, 2 வருஷத்துக்குள்ளே, 3 வருஷத்துக்குள்ளே கனி கொடுக்காத பட்சத்தில் நம்ம அதை வெட்டி போடலாம். இதில் நமக்கு என்ன தெரிய வேண்டும் என்று சொன்னால், தோட்டக்காரர் அதை வெட்டிவிட வேண்டும் என்பது அல்ல அவரது நோக்கம். வெட்டி எறிகிறதுன்னு சொன்னால் இப்போ எரிஞ்சிடலாம். ஆனால் அந்த மரத்திலிருந்து கனியை பெறுவது தான் அந்த தோட்டக்காரரின் நோக்கம். ஆகவே இந்த தோட்டக்காரர் என்ன செய்கின்றார்? அதற்கு உரம் போட்டு அதை இன்னும் பண்படுத்தி பாதுகாத்து இன்னும் கொஞ்ச காலம் கொடுக்கலாம், விடலாம். மேலோட்டமாக பார்க்கும் பொழுது இது ஒரு தோட்டக்காரருக்கும் அத்தி மரத்துக்கும் உள்ள ஒரு விடயமாக தெரியலாம். ஆனால் நாங்கள் ஆழமாக பார்த்தால், இயேசு இந்த உலகத்திற்கு வந்து 3 வருடங்கள் தனது பணியை செய்கின்றார். எக்ஸ்டர்னல் மினிஸ்ட்ரி, தனது பணியை 3 வருடங்களாக செய்கின்றார். 3 வருடங்களாக சீடர்களை, மக்களை இயேசு பக்குவப்படுத்துகின்றார். தனது போதனைகளால், தனது உவமைகளால், தனது வாழ்க்கையால், தனது உணவூட்டுதலால், தனது புதுமைகளால் மக்களை பக்குவப்படுத்துகின்றார். அந்த 3 வருடங்கள் முடிந்த பின்பு அவர் திருப்பி பார்க்கும் பொழுது மக்கள் இன்னும் அவரை ஏற்றுக்கொள்ள பக்குவப்படவில்லை. எப்படி தெரியுது? சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும் கத்துறது யாரு? மக்கள். பரபாசை விடுதலை செய்யும், இயேசுவை சிலுவையில் அறையும் கத்துறது யாரு? இயேசு பக்குவப்படுத்திய மக்கள். அவரே எனக்கு தெரியாது, இந்த மனுஷனோடு என்னோடு சம்பந்தம் இல்லை மறுதளிப்பது யாரு? இயேசு பக்குவப்படுத்திய சீடர்கள். 30 வெள்ளி காசுக்கு இயேசுவை காட்டி கொடுத்தது யாரு? இயேசு அன்பாக பக்குவமாக வளர்த்த சீடர்கள். இவங்க ரெண்டு பேரும் அப்படி செய்யும் பொழுது யூதர்களை கண்ட உடனே துணிகளையும் விட்டுட்டு ஓடி போனது யாரு? இயேசு அன்பு செய்து பக்குவப்படுத்திய சீடர்கள். ஆனால் I can visualise, எனக்கு பார்க்க முடிகின்றது. இயேசு சிந்திக்கின்றார், 3 வருடங்களாக இந்த அத்திமரத்தில் நான் கனிகளை தேடுகின்றேன், அந்த கனிகள் எனக்கு கிடைக்கவில்லை, வெட்டி விடலாம். Who enter the scene? யார் இப்போ அந்த நிலைக்கு வருகின்றார்? பரிசுத்தாவி வர்றார். பரிசுத்தாவி வந்து இயேசுநாதர் சொல்கின்றார், I will take over. இப்போ இருந்து நான் இவர்களை பக்குவப்படுத்துகின்றேன். இன்னும் கொஞ்சம் உரம் போடலாம், இன்னும் கொஞ்சம் ஞானத்தை கொடுக்கலாம், இன்னும் கொஞ்சம் அன்பை கொடுக்கலாம், இன்னும் கொஞ்சம் விசுவாசத்தை கொடுக்கலாம், இவர்களை பக்குவப்படுத்தலாம். பக்குவப்படுத்தும் பொழுது நிச்சயமாக இவர்கள் கனி கொடுக்க தொடங்குவார்கள். ஆகவே பரிசுத்தாவி இப்பொழுது நமது மத்தியில் தனது வல்லமையை காட்டி நம்மை இன்னும் பக்குவப்படுத்தி கொண்டிருக்கின்றார். நாம் கனி கொடுக்க அவர் நம்மிடம் ஒரு எதிர்பார்ப்பை வளர்த்திருக்கின்றார். இன்றைய இரண்டாம் வாசகம் மிகவும் அருமையான இரண்டாம் வாசகம். நீங்கள் நேரம் இருந்தால் வீட்டில் போய் வாசிச்சு பாருங்கள். நம்ம எப்பயுமே யோசிப்போம், இயேசு புதிய ஏற்பாடு, மோயிசன் பழைய ஏற்பாடு, இல்லையா? ஆனால் இன்றைக்கு புனித சின்னப்பர் கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகத்தில் பழைய ஏற்பாட்டையும் புதிய ஏற்பாட்டையும் ஒரே நிலைக்கு கொண்டு வருகின்றார். அவர் சொல்கின்றார், பாலை நிலத்தில் அவர்கள் அனைவரும் மோசேயோடு இணைந்திருக்கும்படி மேகத்தாலும் கடலாலும் திருமுழுக்கு பெற்றார்கள். திருமுழுக்கு சாதாரணமாக நம்ம புதிய ஏற்பாட்டில் பாவிக்கின்ற ஒரு வொக்காபுலரி, ஒரு வசனம் இல்லையா? புனித சின்னப்பர் அதை பழைய ஏற்பாட்டுக்கு கொண்டு போகின்றார். மேகத்தாலும் கடலாலும் அவர்கள் திருமுழுக்கு பெற்றார்கள். அவர்கள் அனைவரும் ஒரே ஆன்மீக உணவை உட்கொண்டார்கள். அவர்கள் அனைவரும் ஒரே ஆன்மீக பானத்தை பருகினார்கள். தங்களை பின்தொடர்ந்து வந்த ஆன்மீக பாறையிலிருந்து அவர்கள் பருகினார்கள். கிறிஸ்துவே அப்பாறை. இப்போ பழைய ஏற்பாட்டில் ரெண்டு பெரிய விடயங்களை மோயிசன் காலத்தில் நாங்கள் பார்க்கின்றோம். மோயிசன் பாறையிலிருந்து நீர் கொண்டு வந்து மக்களுக்கு குடிக்க கொடுத்தார். மற்றது பாலை நிலத்தில் மன்னா மூலமாக, காடை மூலமாக இறைவன் மோயிசன் மூலமாக அவர்களுக்கு உணவு கொடுத்தார். நம்ம புதிய ஏற்பாட்டில் பார்க்கின்றோம், இயேசு நமது ஆன்மீக உணவு, இயேசு நமது ஆன்மீக பானம். புனித சின்னப்பர் சொல்கின்றார், பழைய ஏற்பாட்டில் மோயிசன் அவர்களுக்கு உண்ண கொடுத்தது இயேசு, அவர்களுக்கு குடிக்க கொடுத்தது இயேசுவின் ஆன்மீக பானம். ஆனால் அதோடு நிற்கல. என்ன சொல்கின்றார்? அப்படி இருந்தும் அவர்களில் பெரும்பான்மையானோர் கடவுளுக்கு உகந்தவராய் இருக்கவில்லை. அதில் பெரிய கல்பிரிட் யார் தெரியுமா? அதில் பெரிய குற்றம் செய்தது யார் தெரியுமா? மோயிசன் சட்டத்தின் தந்தை சொல்கிறோம். மோயிசன் மூலமாக நமக்கு சட்டம் வந்தது சொல்கிறோம் இல்லையா? ஆளாளப்பட்ட மோயிசன் கடவுள் சொல்கின்றார், நம்ம புனித சின்னப்பரின் வார்த்தைகளால் பார்க்குறேன்னு சொன்னால், அதே கண்ணோட்டத்தில் பார்க்குறேன்னு சொன்னால், கடவுள் சொல்கின்றார், கிறிஸ்துவாகிய பாறையை ஒரு முறை தட்டும் உமக்கு தண்ணீர் கிடைக்கும். மோயிசன் ஒரு முறை தட்டுகின்றார், தண்ணீர் வர தாமதமாகின்றது. I am refreshing. தண்ணி வரவில்லைன்னு சொன்னால் அது தப்பாயிடும்ல. தண்ணீர் வர தாமதமாகின்றது. மக்கள் மீண்டும் முணுமுணுக்கின்றார்கள். மோயிசனுக்கு எதிராக முணுமுணுக்கின்றார்கள். மோயிசனுக்கு எதிராக பேசுகின்றார்கள், கோபப்படுகின்றார்கள். அதை தாங்க முடியாத மோயிசன் மீண்டும் இயேசுவாகிய பாறையை இரண்டாம் முறை தட்டுகின்றார்.
ஒரு 1 ஹவருக்கு முதல்ல RCIA மக்களோடு நான் பேசிகிட்டு இருந்தேன். இதே வசனத்தை அவர்களுக்கு எடுத்துரைக்கும் பொழுது எனக்கு புரிஞ்சது என்னன்னு சொன்னால், மோயிசன் முதல்ல அடிச்சிருப்பார், தண்ணி வர்றதுக்கு தாமதமாக இருக்கும். மக்கள் முணுமுணுக்க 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 மோயிசனுக்கு அப்போ வந்ததில் கோபம், அந்த எகிப்தியரை கொன்ற நேரத்தில் வந்த கோபம் இப்போ கூட வந்திருக்கலாம். ரெண்டாவது முறை அடிச்சிருக்க மாட்டார். என்ன செஞ்சிருப்பார்? அடிச்சிருப்பார். நிச்சயமாக ஏதோ ஒரு விதத்தில் மோயிசன் தனது கோபத்தை, இன்னொரு விதத்தில் சொன்னால் தனது விசுவாசம் அற்ற தன்மையை காட்டுகின்றார். அதனால் மோயிசனால் வாக்குத்தத்தம் செய்யப்பட்ட அந்த பூமிக்கு செல்ல முடியவில்லை. புனித சின்னப்பர் சொல்கின்றார், அவ்வளவு இறை வல்லமையை பெற்ற மோயிசன் கூட சில வேளைகளில் தவறலாம். அப்படிப்பட்ட மோயிசன் தவறினால் நாம் நிச்சயமாக தவறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அப்படி நாங்கள் தவறாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும்? நாம் இறைவனுள் இணைந்திருக்க வேண்டும். இறைவனுள் நாங்கள் இணைந்திருந்தால் நிச்சயமாக நாங்கள் தவறாமல் இருப்பது மட்டுமல்ல, நாங்கள் நல்ல கனி கொடுப்போம். ஒரு மரத்தை எடுத்துக்கொண்டால் அது மூன்று விதத்தில் நாங்கள் பார்க்கலாம். சாதாரண நாங்கள் மூன்று விதத்தில் பார்க்க மாட்டோம், ஆனால் பார்க்கலாம். எப்படின்னு சொன்னால், ஒரு மரம் கெட்ட கனி கொடுக்கும், ஒரு மரம் கனி கொடுக்காமல் நியூட்ரலாக இருக்கும், அல்லது அந்த மரம் மிகவும் நல்ல கனிகளை கொடுக்கலாம். கிறிஸ்தவத்தை பொறுத்தளவில் கெட்ட கனி கொடுப்பது not acceptable. கனி கொடுக்காமல் இருப்பது நம்ம சொல்லலை, நம்ம பாவம் எல்லாம் செய்யலை, ஆனால் கனி கொடுக்காமல் நியூட்ரலாக இருப்பது கூட not acceptable. அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. கிறிஸ்தவர்களாக இருப்பவர்கள் we have to be extraordinary. நாம் நிச்சயமாக கனி கொடுக்க அழைக்கப்படுகின்றோம். பூச முடிவில் நம்ம என்ன சொல்லுவோம்? சென்று வாழுங்கள், திருப்பலி உங்கள் வாழ்வில் தொடரட்டும். அதுதான் கனி.
உங்கள் எல்லாருக்கும் ஒரு கேலண்டர் கொடுத்துருக்கோம்ல, வீட்டில் இருக்கா? அந்த கேலண்டரில் ஒரு கடைசியில் ஒரு பக்கம் இருக்கும், அல்லது அது முதல் பக்கமாக இருக்கும். அதாவது உங்களது அன்பியங்களின் இன்ஃபர்மேஷன், செய்தி. ஒவ்வொரு அன்பியத்திற்கும் ஒரு கனி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. பரவாயில்லையே, ஒவ்வொரு அன்பியத்திற்கும் ஒரு கனி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தவக்காலத்தில் எல்லா கனிகளையும் போயிட்டு நம்மளே சாப்பிடக்கூடாது. முடிஞ்சால் நல்லது. ஆனால் அட்லீஸ்ட் முடிஞ்ச பட்சத்தில் நம்ம ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்ட கனிகளை நாங்கள் நினைவுபடுத்தி அதை வாழ முயற்சிப்போம். அன்பு, நம்பிக்கை, தன்னடக்கம், இப்படி 9 கனிகள் இருக்கின்றது. நான் எல்லாத்தையும் வாசிக்க போகிறதில்லை. உங்களது கனிகளை நீங்கள் எடுத்து செல்லுங்கள். அதை இந்த தவக்காலத்தில் வாழ முயற்சியுங்கள். நாம் அனைவரும் நமது கனிகளை வாழ்வோம். நாம் கனி கொடுத்தால் மட்டுமே இறை ஆட்சியை புசிக்கும், இறை ஆட்சியை பெற்றுக்கொள்ளும் அந்த வல்லமை நமக்கு கிடைக்கும். கனி கொடாத மரங்கள் வெட்டி எறியப்படும் என்பதை நினைக்காமல் கனி கொடுக்கும் மரங்கள் இறை வல்லமையை, இறை அன்பை பெற்றுக்கொள்வார்கள், பாக்கியம் பெற்றவர்கள் என்பதை நினைத்து இறைவனுக்கு நன்றி கூறி கனிகளை வாழும் வரத்தை என்ற திருப்பலியிலே வேளையிலே மன்றாடி கேட்போம். தந்தை, மகன், தூயாவியாரின் பேராலே ஆமென்.